ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் காளிதேவி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்ச காலங்களாக நீ நினைப்பது எதுவும் நடக்காமல் எதிர்மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு செயலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். உதாரணமாக ஒருவரிடம் ஒரு உதவியை கேட்டு அதுவும் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் தடைபட்டு அது நடக்க விடாமல் செய்யும் காரியங்களே உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கிடைக்க வேண்டிய வேலை உன் கைக்கு வரும் அந்த சில நொடிகளிலே அது தடைபட்டு விடுகின்றது. அது உனக்கு கை கெட்டுகின்றது, ஆனால் வாய்க்கு எட்ட கிடையாது என் குழந்தையே. அதுபோன்று உனக்கு பக்கத்தில் வருகின்றது, ஆனால் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. உன் வீட்டில் நடக்கும் சுபகாரியங்கள் நடக்கும் தருவாயில் அது தடைபட்டு போகின்றது. உன் உடல் ஆரோக்கியமாக மாறும் தருவாயில் வரும்போது அது மறுபடியும் பழையபடியே அது முதலிலிருந்து ஆரம்பிக்கின்றது என் தங்கமே. அதுபோல உனக்கு நடக்கும் நல்லது எல்லாம் இப்பொழுது தடைபட்டு கொண்டே இருக்கின்றது. இப்படி உனக்கு ஒவ்வொரு காரியங்களும் நடக்கும் நேரத்தில் ஏதோ ஒரு தடையில் அது தட்டி விடுகின்றது என் குழந்தையே. ஒவ்வொன்றிற்கும் நீ எதிர்பார்ப்பது ஒன்று, ஆனால் தோல்வியில் நின்று கொண்டிருக்கின்றாயே என் குழந்தையே. நீ தெய்வத்தை கூட வெறுத்து விட்டாய், வெறுக்கும் தருவாயிற்கு வந்துவிட்டாய் என் குழந்தையே. இப்படி என் வாழ்க்கையில் நடப்பதை தெய்வம் பார்த்து கொண்டே இருக்கின்றது என்று எண்ணி எண்ணி நீ தெய்வங்களை வெறுத்து விட்டாய். தெய்வங்களின் மீது உனக்கு கோபங்கள் வருகின்றது. அவர்களை நீ கோவித்து கொண்டு திட்டியும் கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே. உனக்கு என் மீது உரிமை இருக்கின்றது என் குழந்தையே. நீ திட்டினாலும் கோவப்பட்டாலும் இல்லை கடினமான வார்த்தைகளில் என்னை பேசினாலும் நான் வருத்தப்படவோ இல்லை கோவித்து கொள்ளவோ மாட்டேன் என் குழந்தையே. நீ எத்தனை வருத்தத்துடனும் வேதனையுடனும் இருக்கின்றாய் என்பது உன் தாய் எனக்கு நான் நன்றாக அறிந்து கொண்டேன் என் குழந்தையே.
உன்னை நான் புரிந்து கொள்ளாமல் வேறு யார் புரிந்து கொள்ள முடியும்? உன்னை முழுமையாக அறிந்துதான் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உன் தாய் பொறுமையாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். எதற்காகவும் கவலை கொள்ளாதே. குறைந்த காலங்களாக உன் வீட்டிற்குள் நடந்து கொண்டிருக்கும் காரியங்களெல்லாம் வெட்ட வெளிச்சமாக வெளியே தெரிந்து கொண்டிருக்கின்றது. நீ பெருமூச்சு விட்டால் கூட அது உன் வீட்டில் இருக்கின்ற எதிரிகளுக்கு தெரியப்பட்டு விடுகின்றது. நீ என்ன செய்ய வேண்டுகின்றாயோ அது செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த காரியங்களை கையில் எடுக்கின்ற என்று அந்த எதிரிகளுக்கு தெரிந்து விடுகின்றது என் குழந்தையே. என் குழந்தையே, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், ஏது செய்து கொண்டிருக்கின்றாய், எந்த காரியத்தை கையில் எடுத்து என்று அந்த எதிரிகளுக்கு தெரியப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எந்த காரியம் உனக்கு கைகூடி கொண்டிருக்கின்றது என்று கூட உன் எதிரிகளுக்கு தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது என் குழந்தையே. இதையெல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டு உனக்கு மேலும் வேதனையும் துன்பத்தையும் அடுக்கடுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. அவர்களின் கண்களும் செவிகளும் உன் வீட்டை நோக்கியபடியேதான் இருக்கின்றது என் குழந்தையே. நீ எந்த வழியில் எப்படி செல்கிறாய் என்று, அடுத்து என்ன அடி எடுத்து வைக்கிறாய் என்பது கூட அவர்கள் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கொஞ்ச காலங்களாக நடப்பது என்ன தெரியுமா? இதை கேட்டால் உனக்கு வியப்பாக இருக்கும் என் குழந்தையே. உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும் எந்த விதமான செயலும் உன் எதிரிகளுக்கோ உன் பகைவர்களுக்கோ உன் விரோதிகளுக்கோ உன் துரோகிகளுக்கோ எதுவும் இப்பொழுது தெரியாமல் அவர்களெல்லாம் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது, என்னதான் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது எதுவும் எனக்கு இப்பொழுது தெரியாமல் அவர்கள் குழம்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. இந்த குழப்பத்தில் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மேல் நான் என்ன, எப்படி அவர்களுக்கு தீமை செய்வேன், செய்வினைகளை செய்வேன், அவர்கள் முன்னோக்கி செல்லும் அந்த காரியத்தை நான் எப்படி தடைபடுத்தி விடுவேன் என்று அவன் அங்கு சிந்தித்து கொண்டிருக்கின்றார். அந்த சூழ்நிலைக்கு அவர்களை தள்ளப்பட்டு விட்டேன் என் தங்கமே. காரணம் என்ன தெரியுமா? உன் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகின்றது. விரைவில் அதன் செய்த செய்வினை எல்லாம் அவனுக்கே திருப்பி செல்ல போகின்றது. அதற்கு பயந்துதான் அவர்கள் உனக்கு செய்வினைகளை செய்துவிட வேண்டும் என்று அவன் ஆர்வமாக நின்று கொண்டிருக்கின்றான் என் அன்பு பிள்ளையே. நீ இப்பொழுதெல்லாம் தெளிவடைந்து விட்டாய். யார் எதற்காக பேசுகின்றார்கள், எங்கு நின்று உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், எதற்காக இவர்கள் இப்படியெல்லாம் செய்து கொண்டு உன்னை பார்த்து கொண்டும் இருப்பதன் காரணம் நீ தெரிந்து கொண்டாய். எதற்காக உன் வீட்டிற்கு வந்து வருகின்றார்கள் இந்த காரணத்தை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டாய். அதனால்தான் நீ இங்கு என்ன பேச வேண்டுமோ என்ன செய்ய வேண்டுமோ என்பதை நீ தெளிவாக தெரிந்து விட்டாய் என் குழந்தையே. அவனுக்கும் அது தெரிந்து விட்டது. அதனாலேயே உன் கர்ம வினைகளின் உன்னை விட்டு கரைங்கும் நேரம் வருகின்றது என் குழந்தையே. உன் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து கொண்டே வருகின்றது. உன் தலைமேல் நின்று கொண்டிருந்த செய்வினையெல்லாம் கரையும் நேரம் இதுதான் என் தங்கமே. இந்த நேரத்தில் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்த செய்தி என்ன தெரியுமா? இன்று இரவுக்குள் நீ உறங்கு செல்லும் நேரத்திற்குள் உன் கண்களில் கண்ணீர் வரப்போகின்றது. ஏன் இந்த கண்ணீர்? எதற்கு எனக்கு கண்ணீர்? அது இன்னும் எனக்கு ஏன் எதற்காக கொடுக்கிறீர்க்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். அது ஆனந்த கண்ணீர் என் தங்கமே. அது உனக்கு ஏன் தெரியுமா? இன்று இரவு உனக்கு மாயாகி ஜாலக்காரி உன் வீட்டில் இருப்பதை நீ உணரப்போகின்றாய் என் குழந்தையே என்றுதான் இதற்காரணமாகத்தான் உனக்கு சந்தோஷ கண்ணீர் வரப்போகின்றது. உன் தெய்வம் உன்னோடு இருக்கின்றேன் இல்லையா என்று நீ சிறு சந்தேகங்கள் உனக்குள் இருப்பதை நான் தெரிந்து கொண்டேன் என் குழந்தையே. நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்று உன்னை தெரிவிக்கத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்தேன். உனக்கு அதை அடித்து கூற வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. நான் உன்னோடு இருப்பதை எப்படி உனக்கு சொல்வது? என்ன ஆதாரம் காட்டப் போகின்றேன் தெரியுமா? அதற்கு மல்லிகைப்பூ வாசம் உன் வீட்டில் வீசப் போகின்றது என் குழந்தையே. மல்லிகைப்பூ மனம் தாங்க முடியாமல் நீ திண்டாடி என் தாயே என்று ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய் என் தங்கமே. பிறகு நீயே செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நீ தெற்கு திசை பக்கம் சென்று 3 முறை எச்சில் துப்பிவிட்டு வா என் தங்கமே. இது எதற்காக தெரியுமா? இது காரணம் இருக்கின்றது என் குழந்தையே. தவிர்த்து விடாதே. உன் வாழ்க்கை முழுவதும் உன்னை நான் காக்க வேண்டும். அதற்கு மேல் உன் மீது எந்த பழிகளும் எந்த விதமான துரோகி என்ற பட்டங்களும் எதுவும் உன் மீது விழுந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதே இந்த தாயின் எண்ணம் என் தங்கமே. நீ இதற்கு மேல் யாருடைய பழியும் ஏந்தியவளாக இருக்கக்கூடாது, யாரையும் கெடுத்தவளாக இருக்கக்கூடாது. பல செய்வினைகளை உன் மீது செய்து அதற்கான நீ கர்மங்களை அனுபவித்தது எல்லாம் போதும் என் தங்கமே. அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் உன்னை தேடி இன்று இரவு வரப்போகின்றேன். அதை உனக்கு உணர்த்தவும் போகின்றேன். பின்பு உன் தாய் சொன்னதை மறந்து விடாமல் செய்துவிடு என் குழந்தையே. உனக்காக நான் இருப்பதை உணர்த்தும் நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே. நீ என்னை வெறுத்தாலும் கூட நான் உன்னோடு தான் இருப்பேன். நீ ஏன் என்னை வெறுத்தாய் என்று, என்னை ஏன் உன் வாயில் திட்டிக் கொண்டிருந்தாய் என்பது இந்த தாய்க்கும் நன்றாக தெரியும் என் குழந்தையே. நீ என் தாயை திட்டுவிட்டோம் என்று வருத்தப்பட தேவையே கிடையாது என் குழந்தையே. எதற்கும் பொறுமையாக இருந்திருந்தால்தான் நமக்கான பலனை நாம் வெகு விரைவில் அடைய முடியும். அதை நீ புரியும் நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே. எதற்காகவும் கலங்காதே. உன் தாய் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை உணர்த்தவே உன் தாய் இன்று நான் உன்னோடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. எதற்காகவும் கலங்காதே, உன்னோடு தான் நான் இருப்பேன் என் குழந்தையே. எல்லா வகையிலும் உனக்கு மகிழ்ச்சி தருவேன். சற்று தாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக உனக்கு செய்து விடுவேன் என் குழந்தையே. எதற்காகவும் கலங்காதே. உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.